ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் பாதம் தொடு. மிக மிக அவசர செய்தி நாளை விடியலில் கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய். என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்க வேண்டாம். பார்த்தால் உனக்கு முன்னால் இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விட்டு விடுவாய். என் செல்ல பிள்ளையிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் ரொம்ப ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து மனம் புழுங்கி உன்னையே நீ காயப்படுத்திக் கொள்கிறாய். அதிலிருந்து வெளியே வா, அதை தவிர்த்து விடு. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி, உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உனக்கு உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அப்படி பார்த்துவிட்டால் அவர்களிடமிருந்து உடனே விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு, உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் ரொம்ப ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து உனக்குள்ளேயே புழங்கி நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை முற்றிலும் தவிர்த்துவிடு. உன் கர்வ மாணவத்தை தூர எறி, உனக்கான நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்படி நான் உன் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாக பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்படி என்று. கலங்காதே, அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். அதேபோல்தான் இந்த உலகத்தில் உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்க மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. ஒன்று மட்டும் தெரிந்து கொள், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாஷங்கள் நிச்சயமாக இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். ஆகவே அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து செல்லாதே.
அவர்கள் போகும் வரை போகட்டும், போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் தான் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பேரன் பேத்திகளாக எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. ஆகவே எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதான் அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று மட்டும் வேடிக்கை பார். பந்த பாசத்தில் விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து பழகிக்கொள். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் இறைவன். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. இயற்கையின் சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும். நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு ஓர் அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னையும் திருத்திக் கொள்ள. இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள் என் செல்லப்பிள்ளையே. அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. ஏனென்றால் உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னை சேர்ந்தே பயணிப்பார். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை இணைந்தே இருப்பார். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். ஆகவே மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது நம்பிக்கையை வைத்து அதிகரித்துக்கொள். உன் கண்ணீரும் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும்.
அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும் அல்லவா? ஆகவே தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். உனக்கு தெரிந்தவரை, நீ அறிந்தவரை யாருக்கும் எந்த உயிருக்கும் எந்த வகையிலும் நன்மை மட்டுமே செய். தீமையை மனதில் கூட எண்ணி பார்க்காதே. அதேபோல்தான் வாழ்க்கையின் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் முருகப்பெருமான் இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய்? சந்தோஷம் உலகப் பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைக்க வேண்டும். உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும் பிறகு என்றைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. ஆகவே உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வை உனக்கு நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகி கொண்டிருக்கிறாய். சிறிது பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருந்தால் உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் உன் முதலில் கண்ணாடியை பார். உனக்கான மாற்றம் எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு நிச்சயமாக புரியும். ஆகவே எதற்கும் கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம். யாம் இருக்க பயம் ஏன்? ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. உனக்கானது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.